ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் ஒரு ஸ்வீட் செஞ்சுருக்கேன். வாயில் வச்ச உடனே மெல்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்களே, அது இந்த ஸ்வீட் தான். சக்கரவள்ளி கிழங்குல செஞ்ச க்ரன்ச்சியான இந்த பர்ஃபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ வாயில் வச்ச உடனே அப்படியே மெல்ட் ஆகும், அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். இதை கழுவிட்டு தோல் சீவிக்கலாம். தோல் சீவினதுக்கப்புறம் துருவிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோல்ஸாக இருக்கிற பக்கமாக பார்த்து துருவிக்குங்க. அடுப்பில் எண்ணெய் காய வச்சுக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடு வந்ததும் துருவி வச்சுருக்கிற இந்த சக்கரவள்ளி கிழங்க ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌனாக கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ இது இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. நல்லா பக்கோடா ஆட்டம் கிறிஸ்பியாக இருக்கணும். அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டு ஒட்டி இருக்கும், அதை உடச்சி விட்டுக்கலாம். இப்போ இதோட ஃப்ரை மாதிரி நீட் வாக்கில் கட் பண்ணி ஃப்ரை பண்ண பாதாமு, அதே போல் முந்திரியும் ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. அதை போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. நம்ம ஃப்ரை பண்ண அதே பேனை அடுப்பில் வச்சுட்டு சர்க்கரையை போட்டுக்கலாம். சர்க்கரை வந்து கேரமில் பண்ணணும். நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரைவள்ளி கிழங்கு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருந்துச்சு. நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை. இதை நம்ம கேரமில் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு கேரமில் பண்ணுங்கள், தீச்சி விட்டுறக்கூடாது. நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். சர்க்கரை கேரமில் ஆகும்போதே கேசரி பவுட்ரு ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும். வேணான்றவங்க அவாய்ட் பண்ணிக்கிங்க. தண்ணி ஊற்றிக்கிங்க.
இந்த மாதிரி கெட்டி கெட்டி ஆகுதுன்னு கவலைப்படாதீங்க, தண்ணியில் கரைஞ்சிடும். நம்ம அப்படியே அடுப்பில் வச்சு கிண்டிகிட்டே இருந்தோன்னா நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ பாகு நல்லா சூப்பராக வரும் நமக்கு. இந்த மாதிரி கேரமல் பண்ணி இந்த மாதிரி சர்க்கரையை தண்ணி ஊற்றும் போது பாகு நல்லா ஸ்மூத்தாக நல்லா இருக்கு பாருங்கள். எவ்வளோ ஸ்மூத் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சக்கரவள்ளி கிழங்கு போட்டுருங்க. போட்டு உடனே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிங்க. சூடாக இருக்கும்போதே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது சூடாக இருக்கும்போதே நல்லா ஒரு நெய் தடவுன மோல்டு எடுத்துக்கோங்க. அதில் இதை போட்டுக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் கூட தாமதிக்காமல் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு உட்டு கரண்டியோ எடுத்து அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு, எண்ணெய் நெய் எது வேணாலும் தடவிக்கலாம். இதை நல்லா செட் பண்ணி விட்ருங்க. நல்லா அழுத்தி செட் பண்ணுங்கள். சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அதோட டேஸ்ட் ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த சர்க்கரை போட்டு செய்கிறதால டேஸ்ட் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் எதில் செஞ்சாலும் நீங்கள் வெல்லம், சர்க்கரை, அப்படி இல்லைன்னா கல்கண்டு இருக்கு இல்லைங்களா, அதை அதை நல்லா தூள் பண்ணி அதில் நீங்கள் இந்த மாதிரி நல்லா பாகு செஞ்சு செய்யலாம். எப்படி செஞ்சாலும் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஒரு நல்லா ஒரு க்ரன்ச்சியான ஒரு பர்ஃபி சாப்பிட்ட டேஸ்ட்டு குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு பொருளை கொடுத்த திருப்தியும் நமக்கு இருக்கும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா செட் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறணும். ஆறின பிறகு நம்ம இதை பீஸ் போடலாம். ஸோ அருமையான இந்த பர்ஃபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து நம்ம போட்டிருக்கிற இந்த சக்கரவள்ளி கிழங்குல உள்ள டேஸ்ட்டு அதை ஃப்ரை பண்ணி போட்டிருக்கிறதுனால இன்னும் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம பாதாம் முந்திரியெல்லாம் போட்டிருக்கிறதுனால சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக, இந்த பாதாம் முந்திரியும் ஃப்ரை பண்ணி தான் போட்டிருக்கேன். ஸோ சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டான இந்த பர்ஃபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரையும் பார்த்து உங்களை இருக்கும் மிக்க நன்றி. பாய்.